தேசிய அளவில் நடந்த கராத்தே போட்டியில் கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் முதலிடம் மற்றும் இரண்டாம் இடம் பெற்று சாதனை. 23ஆம் தேதி அன்று பெங்களூரில் தேசிய அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. இதில் அனைத்து மாநிலங்களில் இருந்தும் சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் மாணவ மாணவிகள் மற்றும் ஆண்கள் பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு முதலிடம் இடம் மற்றும் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்தனர். கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளியில் படிக்கும் ஐந்தாம் வகுப்பு மாணவன் நித்திஸ், ஏழாம் வகுப்பு மாணவன் குமரகுரு ஆகியோர் கட்டா பிரிவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்தனர். அதே பள்ளியில் படிக்கும் ஏழாம் வகுப்பு மாணவன் ஜெஸ்லிஜெக் இரண்டாம் பரிசு பெற்று சாதனை படைத்தனர். பள்ளிக்கும் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்த மாணவ மாணவிகளை செந்தில் பப்ளிக் தாளாளர் திரு செந்தில் கந்தசாமி, திருமதி மணிமேகலை கந்தசாமி, செயலாளர் திரு தனசேகர், தாளாளர் திருமதி தீப்திதனசேகர், நிர்வாக அலுவலர் கார்த்திகேயன், பப்ளிக் பள்ளி முதல்வர் திரு வேங்கட அழகிரி, CEO திரு மாதையன், செந்தில் பப்ளிக் பள்ளி கல்வி ஒருங்கிணைப்பாளர் திருமதி சுமதி, திருமதி உதயகுமாரி ஆதியோர் சாதனை படைத்த மாணவ மாணவிகளை இதுபோன்ற இன்னும் பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்று அவர்களை பாராட்டினார்கள். கராத்தே போட்டியில் சாதனை பெற்ற மாணவர்களுக்கு கராத்தே பயிற்சி அளித்த கிராண்ட் மாஸ்டர் ஹன்ஷி சி நடராஜ் அவர்கள் மற்றும் செம்சாய் சத்தியா தேவா உடன் இருந்தனர். இந்த கராத்தே போட்டியில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்த மாணவர்கள் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் சென்னையில் நடைபெறும் தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொள்வார்கள் என தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் ஹன்ஷி சி நடராஜர் அவர்கள் தெரிவித்தார்.
வணக்கம். எங்கள் செந்தில் பப்ளிக் ஸ்கூல் பள்ளி மாணவர்கள் வந்து பெங்களூரில் நடந்த நேஷ்னல் லெவலில் கட்டா போட்டியில் கலந்துக்கிட்டு வின் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நிதிஷ், ஜாக், அப்புறம் குமரகுரு மூணு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து நல்ல ப்ரைஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. எங்கள் செந்தில் பப்ளிக் ஸ்கூல் பள்ளி சார்பாக வந்து எங்களுடைய கராத்தே மாஸ்டர் மிஸ்டர் நடராஜன், அப்புறம் அவங்களுடைய சப்போர்ட்டிங் பேரண்ட்ஸு எல்லாத்தையும் நாங்கள் வந்து பாராட்ட விரும்புகிறோம். கண்டிப்பாக வந்து இன்னும் ஃப்யூச்சரில் வந்து நிறைய இந்த மாதிரி வந்து நிறைய ட்ராஃபீஸும் நிறைய பெரிய லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து அவங்க வின் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய ஆசை வந்து. அதுக்கு வந்து எங்களோட கராத்தே மாஸ்டர், நம்மளோட மேனேஜ்மெண்ட், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து இன்னும் பெரிய லெவலுக்கு அவங்க உயரணும் அப்படிங்கிறது எங்களுடைய wishes. Thank you, all the best.
பெங்களூர் நடந்த கராத்தே போட்டியில் வந்து கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் வந்து 3 பேர் இன்டர்நேஷ்னலில் ஃபஸ்ட் ப்ளேஸ் வின் பண்ணிக்கிறாங்க. பெங்களூர் வந்து தேசிய கராத்தே காம்படிஷனில் வந்து தனிநபர் கட்டா பிரிவில் வந்து ஃபஸ்ட் ப்ளேஸ், அதேமாதிரி டீம் கட்டா ஈவெண்ட்டில் வந்து செகண்ட் ப்ளேஸ். இந்த மாணவர்கள் வந்து ஜனவரி மாதம் வந்து இங்கே சென்னையில் நடக்கிற தேசிய அளவு கராத்தே போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி இப்போ கராத்தே ட்ரைனிங் வந்து ஒரு கட்டானா கராத்தே காம்படிஷனில் வந்து கட்டா ட்ரைனிங் ரொம்ப ஈஸி. அந்த கராத்தே நுணுக்கங்கள் எல்லாம் வந்து தெளிவாக சொல்லி கொடுத்தா ரொம்ப ஈஸியாக வின் பண்ணலாம். இப்போ ஃபைட் ஈவெண்ட்டுன்னா என்னென்னா, ஃபைட் ஈவெண்ட்டுன்னா சண்டை அடிக்கடி படும். கட்டானா எந்த இதில் ஸ்டெப்பு மட்டும்தான். அதுக்கு உள்ள கராத்தே காம்படிஷனில் வந்து எந்த மாதிரி கட்டா செய்கிற நுணுக்கம் சொல்லி கொடுத்தா பசங்க ஈஸியாக வின் பண்ணுவாங்க. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் மலேசியாவில் வந்து சர்வதேச அளவில் வந்து கராத்தே போட்டி நடக்குது. அந்த கராத்தே போட்டிக்கு வந்து கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்களை விருப்பப்பட்டால் கூட்டின்னு போகலான்னு இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் கட்டா மொதல் ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. அந்த இன்டர்நேஷ்னல் கட்டா ட்ரைனிங் கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மலேசியா கூட கூட்டின்னு போகிறாங்க நாங்கள். அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கட்டா, அது individual kata and team kata, உலக கராத்தே அசோசியேஷனில் என்ன இருக்குது அந்த ட்ரைனிங் கொடுக்கணும் ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு. இப்போ எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து பசங்களை வந்து district level, state level, all India level, international level வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரைனிங் கொடுக்க போகிறோம் நாங்கள். இப்போ அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து இப்போ பெங்களூர் அந்த தேசிய கராத்தே போட்டியில் வந்து இப்போ நம்ம கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் ஸ்கூலில் வந்து 3 ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. 3 ஸ்டூடெண்ட்ஸில் வந்து 2 பேர் ஃபஸ்ட் ப்ளேஸ், இன்னும் 3 பேர் வந்து செகண்ட் ப்ளேஸ். அதான் இண்டிவிஜுவல் கட்டா ஃபஸ்ட்டு, டீம் கட்டாவில் 3 பேர் செகண்ட். இப்போ அவங்க வந்து ஜனவரி மாதம் சென்னையில் நடக்கிற தேசிய கராத்தே போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க அவங்க. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் மலேசியாவில் வந்து சர்வதேச அளவு கராத்தே போட்டி நடக்குது. அதுக்கு எங்கள் தென்னிந்திய கராத்தே அசோசியேஷன் சார்பாக வந்து ஒரு 25 பேரை கூட்டின்னு போகலான்னு இருக்கிறாங்க நாங்கள் காம்படிஷனுக்கு. அதான் event, individual kata, team kata, kumite, இந்த ஃபைட் பண்ண குமிட்டி ஈவெண்ட், எல்லா ஈவெண்ட்டும் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க அதில். அந்த மாதிரி ட்ரைனிங் வந்து ஒரு ஒரு ட்ரைனிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நாம் உலக கராத்தே அசோசியேஷன் இருந்தால் மட்டும்தான் அந்த ட்ரைனிங் என்ன ட்ரைனிங் கரெக்டாக பக்காவாக கொடுக்க முடியும். ஷோட்டோகான் ஸ்டைல், ஷோட்டோகான் கட்டா தெளிவாக போட்டால் ட்ரைனிங் பசங்க ஈஸியாக ஜெயிக்கலாம். கராத்தே காம்படிஷன் போகிறதுனா அது கட்டா ஈவெண்ட் ரொம்ப கஷ்டம் ஒன்றும் கிடையாது. அந்த கட்டா நுணுக்கங்கள் மட்டும் தெளிவாக சொல்லிக் கொடுத்தா போதும், ஈஸியாக வின் பண்ணுவாங்க. வணக்கம்.